மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் narendramodi ஆகியோர் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தொலைநோக்கு பார்வை கொண்ட எம்ஜிஆர் தமது வாழ்வை ஏழைகளுக்காகவும் விளிம்பு நிலை மக்களின் நலனுக்காகவும் அர்ப்பணித்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார நிலப்பரப்பில் அழியாத தடத்தை பதித்து சென்றவர் எம்ஜிஆர் என்று அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவில் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது என்று கூறியுள்ளார். தமிழ் கலாச்சாரத்தை பிரபலப்படுத்துவதிலும் அவரது பங்கு அதே அளவுக்கு குறிப்பிடத்தக்கது என்று கூறியுள்ள பிரதமர், சமூகத்திற்கான அவரது தொலைநோக்கு பார்வையை நனவாக்க நாம் எப்போதும் பாடுபடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேற்கு வங்கம், அசாம் ஆகிய மாநிலங்களில் பிரதமர் narendramodi பயணம் மேற்கொண்டுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் மால்டாவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் படுக்கை வசதியுடன் கூடிய முதலாவது வந்தே பாரத் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இந்த ரயில் கொல்கத்தாவின் ஹவுரா, அஸ்ஸாம் மாநிலம் காமாக்கியா இடையே இயக்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நியூ ஜல்பைகுரி நாகர்கோவில் மற்றும் நியூ ஜல்பைகுரி திருச்சி இடையே அமிர்த பாரத் விரைவு ரயில்களும் தொடங்கி வைக்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து மால்டாவில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இதனையடுத்து அஸ்ஸாம் மாநிலத்திற்கு செல்லும் பிரதமர் narendramodi கவுஹாத்தியில் போடோ சமூகத்தினரின் சார்பில் நடைபெறும் கலாச்சார விழாவில் கலந்து கொள்கிறார். இந்த விழாவில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளை நடத்த உள்ளனர். இலக்கு சார்ந்த கொள்கை, நிதி ஆதரவு ஆகியவற்றின் காரணமாக இந்தியாவின் வலுவான தொழில்நுட்ப புத்தொழில் சூழல் அமைப்பு விரிவடைந்து வருவதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியாவின் புத்தொழில் நிறுவனங்களில் எண்பது சதவீதம் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலானவை என்று கூறியுள்ளார். இந்திய செமி கண்டக்டர் திட்டத்தின் கீழ் உள்ள வடிவமைப்பு சார்ந்த ஊக்குவிப்பு திட்டம் இதுவரை இருபத்தி மூன்று புத்தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவளித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நிறுவன நிதியுதவியை பொறுத்தவரை செமிகான் இந்தியா மாநாட்டின் ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்திய வலுவான தொழில்நுட்ப கூட்டணி அறிவிக்கப்பட்டதை அமைச்சர் வைஷ்ணவ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதியை கொண்ட ஆராய்ச்சி, மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிதியமும் புத்தொழில் திறன்களை வலுப்படுத்தி வருவதாக அவர் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ஆறாவது வருடாந்திர ஆயுத குறைப்பு மற்றும் சர்வதேச பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்த ஆய்வுத் திட்டத்தில் பங்கேற்ற முப்பத்து ஒன்பது நாடுகளின் பிரதிநிதிகளுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்துரையாடினார். இந்த ஆய்வுத் திட்டத்தை சுஷ்மா சுவராஜ் வெளியுறவு சேவை நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது. இதுகுறித்து சமூக ஊடக பதிவில் கூறியுள்ள ஜெய்சங்கர், உலகை எதிர்கொள்ளும் பல்வேறு பாதுகாப்பு சவால்கள் குறித்து இளம் ஆய்வாளர்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் அவற்றை எதிர்கொள்ள யதார்த்தமான ஆக்கப்பூர்வமான தூதரக உறவுகளின் முக்கியத்துவத்தை தாம் வலியுறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஆறாவது ஆசியான் இந்தியா டிஜிட்டல் அமைச்சர்கள் கூட்டம் மெய்நிகர் வடிவில் நேற்று நடைபெற்றது. ஆசியான் உறுப்பு நாடுகளும் இந்தியாவும் டிஜிட்டல் ஒத்துழைப்பை வலுப்படுத்த மீண்டும் உறுதியளித்தன. மத்திய தொலைத்தொடர்புத்துறை செயலாளர் அமித் அகர்வால், வியட்நாமின் அறிவியல் மற்றும் நுட்பத்துறை அமைச்சர் நுயன் மன்ஹங் ஆகியோர் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினர். இந்தியா ஆசியான் ஒழுங்குமுறை மாநாடு, ஐசிடி பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்கள் ஆகியவை இணைந்த ஆசியான் இந்தியா டிஜிட்டல் செயல் திட்டத்திற்கு இந்த கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மேலும் டிஜிட்டல் எதிர்காலத்திற்கான சிறப்பு ஆசியான் இந்தியா நிதியை செயல்படுத்துவதையும் கூட்டம் வரவேற்றது. ஈரானில் தங்கியிருக்கும் இந்தியர்கள் அந்நாட்டிலிருந்து திரும்பும்படி வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியிருந்ததை தொடர்ந்து ஏராளமான இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். ஈரானில் உள்நாட்டு போராட்டம் காரணமாக பதற்றமான சூழ்நிலை நிலவுவதால் இந்தியர்கள் வெளியேறி வருகின்றனர். ஈரானிலிருந்து புதுதில்லி வந்தடைந்த இந்தியர் ஒருவர் மத்திய அரசு அளித்த ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானில் நிலவும் சூழல் குறித்து உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அங்கு இருக்கும் இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து வருவதாகவும் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்தியாவும் ஜெர்மனியும் தொலைத்தொடர்பு ஒத்துழைப்பு குறித்த கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இருதரப்பும் சிறந்த நடைமுறைகள் உருவெடுத்து வரும் ஒத்துழைப்பு, ஊக்குவிப்பு, எதிர்கால தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை அவ்வப்போது பகிர்ந்து கொண்டு ஒத்துழைப்பை அதிகரிக்க ஒப்புக்கொண்டதாக மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் இந்தியாவுக்கு வந்த ஜெர்மனியின் சான்சலர் ஃப்ரைட்ரிச் மெர்சின் பயணத்தின் போது இந்த பிரகடனம் கையெழுத்தானது.